இந்த தென்மேற்கு பருவமழை இந்தியாவில் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த பூமி கோளத்தை எடுத்துக்குவோம். பூமியை பார்த்திங்கன்னா ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். அதாவது வடதுருவம், தென் துருவம். இந்த வடதுருவத்தையும் தென் துருவத்தையும் பிரிக்கக்கூடிய பகுதி தான் பூமத்திய ரேகை பகுதி. மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் இந்த வடதுருவ பகுதியில் பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கும். வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதால என்னென்னா காற்றின் அழுத்தம் குறைவாக இருக்கும், காற்றில் உலர்ந்த காற்று இருக்கும். அதே சமயத்தில் தென் துருவத்தில் பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் குறைவாகவும் வெப்பநிலை குறைவாகவும் காற்றின் அடர்த்தி அதிகமாகவும் இருக்கிறதால என்ன ஆகும்னா, இந்த தென் துருவ பகுதியில் இருக்கக்கூடிய காற்றானது பூமத்திய ரேகை பகுதிக்கு வரும். அதாவது நார்த் ஈஸ்டர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று. இந்த நார்த் ஈஸ்டர்லி காற்றானது பூமத்திய ரேகை பகுதியில் வந்து குவியும். அப்போ வந்து குவிகிறப்ப என்ன ஆகுன்னு சொல்லி சொன்னோம்னா, கோரியாலிஸ் எனக்கூடிய விசையின் காரணமாக இந்த நார்த் ஈஸ்டர்லி காற்றானது சவுத் வெஸ்டர்லி காற்றாக மாறி அரபிக்கடல் வழியாகவும் வங்காள விரிகுடா கடையோராகவும் பிரிந்து செல்லும். தென்மேற்கு பருவமழை உருவாவதற்கான இந்த காற்றானது கேரளா வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது. அப்போ எப்போ நுழைஞ்சுன்னா இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி நுழைஞ்சிருக்கு. அதிக மழை பெற்று உள்ளே வந்திருக்கு. இந்த காற்று தான் தென்மேற்கு பருவமழை காற்று. இந்த காற்றானது நிலப்பரப்பை அடையும் போது குளிர்ந்து மழையாக பொழிகிறது. இந்த குளிர்ந்த காற்றானது நம்ம சொன்ன மாதிரி இந்த அரபிக்கடலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்றானது மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடும்பொழுது அந்த காற்று மேலும் குளிர்ந்து அந்த பகுதியில் மழை கிடைச்சிரும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கீழ்ப்பகுதியில், குறிப்பாக தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் இந்த மழை மழை பெஞ்ச பிறகு அந்த காற்று வறண்டுடும். ஸோ ஒன்ஸ் அந்த காற்றில் உள்ள ஈரப்பதம் குறைந்து மழையாக பொழிந்த பிறகு அந்த வறண்ட காற்று தான் வருவதால் மலை ஓட்டை பகுதியில் அதிக மழை கிடைக்கும். இந்தியாவை பொறுத்தவரையிலே கிடைக்கின்ற மொத்த மழையளவில் 70% மழையானது இந்த தென்மேற்கு பருவமழையை நம்பி தான் உள்ளது. அதாவது சுமார் 800 மில்லிமீட்டர் மழையானது இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 பருவத்தில் மாதங்களே கிடைப்பதால் இது மிகவும் முக்கியம் வாய்ந்த மழையாக கருதப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த தென்மேற்கு பருவமழையானது கிட்டத்தட்ட 35% மழை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த வருடம் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த தென்மேற்கு பருவமழை மிக பயனுள்ளதாக இருக்கும். மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை கிடைக்கும். ஜூன் டு செப்டம்பர் மாதங்களில் 20 மழை நாள், ஒரு மழை நாளுங்கிறது 2.5 மில்லிமீட்டர் மழைக்கு மேலே இருந்தால் ஒரு மழை நாளாக கணக்கிடப்படுகிறது. அவ்வகையில் இந்த தென்மேற்கு பருவமழை பருவத்தில் ஏறத்தாழ 17லிருந்து 20 மழை எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்த 5 மாவட்டங்கள் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா விவசாயம் அளவுக்கு ஓரளவுக்கு மழையும் அதிகமாக இருக்கிறதால நல்ல விவசாயம், நல்ல பயிர்கள் சாகுபடி பண்ணலாம். மற்ற மாவட்டங்களில் நிலத்தடி நீர் இருக்கும் சமயத்தில் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.